இன்னைக்கு நம்ம சுதந்திரமா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இதுக்கு யார் காரணம் தெரியுமா மகாத்மா காந்தி தாத்தா மட்டுமா மகாத்மா காந்தி தாத்தா தலைமையில போராட்டம் ஆங்கிலேயருக்கு எதிராக நடந்தாங்க மகாத்மா காந்தி என்ன போர் பண்ணாரு உப்பு சத்தியாகிரகம் அதுக்கு அவர் பேர் வச்சிருந்தாங்க என்ன பேர்னா அகிம்சை போர் அகிம்சை வழியில் நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க சரியா இன்னொருத்தர் போராடினார் யாருக்கா தெரியுமா துப்பாக்கி ஏந்தி போராடினார் தெரியுமா சுபாஷ் சந்திர போஸ் அந்த ஒரு சின்ன ஒரு நிகழ்வு மட்டும் சொல்லப் போறேன் என்ன அப்படின்னா இந்த சுதந்திர நாள் இனிய நாளாக இருக்கிறதுக்கு நமக்கு ஒத்துழைத்தால் எத்தனையோ சுதந்திர போராட்ட தியாகிகள் இருக்காங்க அதுல ஒருவர் தான் சுபாஷ் சந்திர போஸ் அந்த சுபாஷ் சந்திர போஸ் என்ன பண்றாருன்னா ஆங்கிலேயர்க்கு இருக்கிறதுனா மகாத்மா காந்தி இந்த சைடு என்ன பண்றாரு அகிம்சை வழியில கத்தி இன்றி ரத்தமின்றி யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஆனா இவர் என்ன பண்றாருப்பாங்களா இன்றி ரெண்டுல ஒண்ணு பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு அதே மாதிரி சுபாஷ் சந்திர ஆங்கிலேயர்லாம் சும்மா எல்லாம் போக மாட்டாங்க இருப்பா அவனை அடிச்சு துப்பாக்கி வச்சு அடிச்சு துரத்துனா மட்டும்தான் போவான்னு சொல்லி இவர் சொந்தமாவே ஒரு ஆர்மியை ரெடி பண்ணுறாங்க சரிங்களா Indian National Army INR அப்பிட்டு சொல்லுவோம் அந்த Indian National Army தயார் பண்ணிக்கிட்டு ஊர்முரா போய் என்ன பண்ணார்னா பொருளாதார வேணும்ல ஒரு ஆர்மிக்கு சும்மா இல்ல பொருளாதாரத்தை செலக்ட் பண்ணிட்டார் பொருளாதாரத்தை தேடி தேடி போய் ஒவ்வொரு ஊர் ஊர்முரா போய் பணம் வாங்கிட்டு இருக்கார் எல்லாரும் அப்ப ஒரு தாய் என்ன பண்றாங்க சுபாஷ் சந்திர போஸ் பார்த்தானே அழுதுறாங்க அப்ப இவர் கேக்குறாரு ஏமா அழுகிறீங்க அப்படி எனக்கு கொடுக்குறதுக்கு உங்ககிட்ட கொடுக்குறதுக்கு பணம் இல்லையே அப்படின்னு சொல்லி அழுதுறாங்க உடனே சுபாஷ் சந்திரபோஸ் சொன்னார் பணம் இல்லைன்னா என்ன உங்க பையன் இருக்காதா அவனா எனக்கு எங்களுடைய இயக்கத்தில் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு கேட்டடனே அந்த அம்மாவும் இனிய முகத்தோட கொடுத்து அனுப்பினாங்க போய் அவர் ஆங்கிலேயரை எதிர்த்து போரில் சண்டை நடக்குது துப்பாக்கியில் அந்த பையன் இறந்து போயிருக்காரு அவர் பேர் சானவாஸ் கான் அவரோட என்ன பேர் அப்போ வந்தானே அந்த நிகழ்ச்சி வந்து நடந்து முடிஞ்சாச்சு இந்த சோகமான சம்பவம் தெரிஞ்சே அந்த தாயை வந்து பார்த்துட்டு அப்பயும் கண்ணீர் அருகிட்டு இருக்கிறது அப்ப பக்கத்துல வீரர்களை பார்த்து கேட்கிறாரு டே பாரத மாதாவை நீங்க பார்த்திருக்கீங்களா சுபாஷ் போஸ் கேட்டது பாரத மாதாவை பார்த்துருக்கீங்களா தான் அந்த பாரத மாதா நம்ம சொல்றேன்ல பாரதத்துல ஒரு பாரத மாதா மட்டும் தெரிஞ்சாங்களே எத்தனையோ தாய்கள் பாரத மாதாவை இருந்து தங்களோட இன்னுயிரை தந்ததும் இல்லாமல் தங்களோட குடும்பத்தையே சுதந்திர போராட்டத்திற்காக பங்கெடுக்க வச்சிருக்காங்க அப்படி ஒரு பாரத மாதாவை பற்றி தான் சுபாஷ் சந்திர போஸ் அன்னைக்கு சொன்னார் எனது எல்லாருமே வந்து இந்த சுதந்திர தினம் கொண்டாடும் ஒரே ஒரு விஷயத்த நினைவு கொள்ளும் என்ன அப்படின்னா இவங்களுக்கு நம்ம வீர வணக்கம் செய்யணும் அதுதான் நம்மளோட முறை முதலாவது என்னுடைய வீர வணக்கம் சுதந்திர போராட்ட தியாகிகள் யாருக்கு சுதந்திர போராட்ட தியாகிகள் இரண்டாவது வீரம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு நம்ம சுதந்திரம் வாங்கி எழுபத்தெட்டு வருடம் ஆகியும் இன்னைக்கு நம்ம பாதுகாப்பா இருக்கோம் அப்படின்னு சொன்னா அதற்கு யாரு காரணம் தெரியுமா ஆர்மி நம்ம இந்தியன் ஆர்மி அவங்களுக்கு என்னோட இரண்டாவது வீர சரியா மூன்றாவது வீர வணக்கம் வச்சிருக்கேன் யாருக்கு அப்படின்னு தெரியுமா எனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த தேசிய உணர்வு எனக்குள்ள இருக்க இந்த தேசிய பற்று எனக்குள்ள இருக்க இந்த தேசிய ஒருமைப்பாட எனக்கு ஊட்டி வளர்த்த எனது ஆஸ்திரிய பெருமக்கள் வீட்ல எல்லாம் தரது இல்ல இந்த தேசிய உணர்வை தரக்கூடிய இடம் கல்விச்சாலை பள்ளிக்கூடத்துலதான் இன்னைக்கு ஒண்ணு இல்லை அன்பு மாணவ கண்களே உங்களுக்கு என்னோட சரி ஏன்னு தெரியுமா எப்ப சாப்பிட்டீங்களான்னு எனக்கு தெரியாது காலையில எத்தனை பேர் சாப்பிட்டீங்கன்னு தெரியாது டீச்சர்ஸ் எத்தனை பேர் சாப்பிட்டாங்கன்னு தெரியாது மணி பதினோரு மணி ஆயிடுச்சு இன்ன வரைக்கும் நீங்க உட்காந்து ஏதோ ஒரு விஷயம் நடக்குது ஏதோ ஒரு விஷயம் இருக்காண்டி இருக்கீங்க பாத்தீங்களா உங்கள் அனைவருக்கும் எனக்கு சொல்லிக் கொடுத்த என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னோட வீர